நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, and welcome back to Sivaji Thirai show. இந்த sivaji thirai ஷோவில் நம்ம நிறைய படங்களை பற்றி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு படங்களை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியாச்சு. அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா thuli visham படத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன் திடீர்னு thuli visham படத்துக்கு நான் வந்து போயிருக்கேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் அந்த படத்தை வந்து பார்த்தேன், ஓகேவா. ஸோ அந்த படம் வந்து எனக்கு நிறைய விஷயங்களை இம்பேக்ட் பண்ணுச்சு. முக்கியமாக அந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங் ஸ்டைல், ஒரு நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீலே இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமடைய வச்சுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் வீடியோ பார்க்குற ஒரு சில பேர் வந்து திரும்பவும் அந்த படத்தை போய் பார்ப்பீங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஜென்ரேஷனில் இருக்கவங்களுக்கு நீங்கள் சஜஷன் கொடுப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க thuli visham படத்தை பற்றி பார்க்கலாம்.
ஒரே மகள், தாயற்றவள், அவள் ஆசைகளுக்கு அணை போடுவதே தவறு.
வழக்கம் போல் ஃபஸ்ட்டு வந்து அந்த படத்தை பற்றி சில விஷயங்களை பார்த்துடலாம், ஓகேவா. இந்த படம் வந்து முப்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தான் வெளிவந்திருக்கு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் ஏஎஸ்ஏ சாமி. இந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா K R Ramasamy, Sivaji sir, Krishnakumari அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டாப்பில் இருந்த முக்கியமான நடிகர்கள் முன்னணி கதாபாத்திரங்களில் இதில் வந்து நடிச்சிருக்காங்க, ஓகேவா. சரி வாங்க இப்போ இந்த படத்துடைய கதையை வந்து ஒரு ஒன்லைனில் பார்த்துடலாம்.
நான் சொன்ன இடம் நன்றாக ஞாபகம் இருக்கிறதா?
நல்லா ஞாபகம் இருக்குதுங்க.
சரி, புறப்படு.
இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னா, மலையமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு வந்து இருக்கும். அந்த நாட்டுடைய அரசர் மலையமான். அந்த நாட்டை வந்து நாக நாட்டுடைய அரசர் மார்த்தாண்டன் வந்து போர் புரிஞ்சு கைப்பற்றிடுவார். ஸோ இப்போ இந்த மலையமானும் தன்னுடைய மனைவி அதாவது ராணியும் ஒரு கை குழந்தையோட இன்னொரு அரசர்கிட்ட போய் தஞ்சமடைவாங்க. அந்த அரசர் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து மார்த்தாண்டன்ட்ட இருந்து உன்னுடைய நாட்டை நான் வந்து மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுப்பாரு. ஸோ அவர் மீட்டு கொடுத்தாரா இல்லையா, இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றது தான் படத்தோடைய கதையாக வந்து இருக்கும். இந்த படத்துடைய ஸ்டோரி கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் சினிமாவில் வந்து அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சரித்திர படங்கள், இந்த மாதிரி வரலாற்று படங்களை வந்து சொல்லுவாங்க. இந்த சரித்திர படங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு அவங்கள பார்க்க வைக்கணும். ஏன்னா ரொம்ப செலவு பண்ணி எடுப்பாங்க இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பார்க்க வைக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து அவங்க மாற்றி தான் ஆகணும். இந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா படம் ஆரம்பித்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த படத்தோட கதை வந்து எதை நோக்கி போகுதுன்றதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து சொல்லிடுவாங்க. இந்த ஜென்ரேஷனில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கை மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பழைய படங்கள்லாமே வந்து அது வந்து ஒரு மாதிரி ஸ்லோவாக போவோம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பட் அப்படி கிடையாது. இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த படத்துடைய ஸ்க்ரீன் ப்ளே தான். இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எந்த மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் ஏற்று நடிச்சிருக்காங்க, அவங்களுடைய ரோல்ஸ்லாம் இந்த படத்தில் எந்த அளவுக்கு ப்ளே பண்ணியிருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம், ஓகேவா.
முதல்ல வந்து கதாநாயகன் K R Ramasamy. K R Ramasamy வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம்ல இந்த மலையமான் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மலையமானுடைய பையனாக வந்து k.r ramasamy நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் சிவாஜ் சார். சிவாஜ் சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்பக நாட்டு மன்னனா இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பார். இப்போ மலையமானுடைய நாடுன்னு ஒன்று இருக்குது, மார்த்தாண்டனுடைய நாடுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா கற்பக நாடுன்னு ஒரு நாடு இருக்கும். அந்த நாட்டோடைய அரசராக வந்து சிவாஜ் சார் நடிச்சிருப்பார். நான் இந்த படத்துடைய திரைக்கதையை வந்து இப்போ இருக்கக்கூடிய சில படங்கள் கூட கொஞ்சம் ஒப்பிட்டு பேசலாம்னு நினைக்கிறேன். ஒப்பிட்டு தான் ஃபுல்லாக ஒப்பிட மாட்டேன், அந்த ஸ்ட்ரக்சரை மட்டும் நான் ஒப்பிட போகிறேன். ஓகேவா? இப்போது நம்ம நிறைய தமிழ் சினிமாவில் படங்கள் பார்க்குறோம் இல்லையா? பொன்னியின் செல்வன் பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு காந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு நாட்டுக்கு இடையில பிரச்சனையாக இருக்கும், இல்லை அப்படின்னா ஒரு நாட்டுக்கும் ஒரு மக்களுக்கும் இடையில பிரச்சனையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு அரசருக்கும் மக்களுக்கும் இடையில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னும் போது வந்து அதை எப்படி கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னா போர் போரை வச்சு தான் கொண்டு போயிருப்பாங்க. இப்போ நம்ம தமிழ் சினிமா எடுத்துக்கோங்களேன், நம்ம இவங்க இருக்க ராஜராஜ சோழன் இருக்காங்க, சேர சோழ பாண்டியர்கள் இருக்காங்க. இவங்களுடைய லைஃப்பை வந்து ஒரு படமாக எடுக்கிறாங்கன்னா கூட எப்படி இவங்க எடுப்பாங்க அப்படின்னா காமனாகவே வந்துட்டு ஒரு அரசர் சார்ந்த படங்கள் அப்படின்னாவே போர் அப்படின்றது வழக்கமான ஒன்று தான். ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போருன்ற ஒரு விஷயமே இல்லாமல் ரெண்டு நாடும் சமாதானமாகணும் அப்படின்ற விஷயத்த சூப்பரான திரைக்கதையில் வந்து இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. போருன்ற விஷயமே இந்த படத்தில் இருக்காது. ஆனால் அந்த ரெண்டு நாட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாகி ரெண்டு நாடு ஒன்று சேர்ந்துரும். இந்த படத்தில் வந்து தேவர் பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும். அந்த ஒரு நபர் தான் வந்துட்டு கதையில் நிறைய விஷயங்கள் பண்ணுவார்.
கற்பகத்தின் காவலா, தங்கள் வருகை நாட்டிற்கு மிக்க மகிழ்ச்சி தருகிறது.
இந்த மார்த்தாண்டனுக்கும் மலையமானுக்கும் இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில வந்து நிறைய விளையாட்டுகளை பண்ணிட்டு இருக்க இவராக மட்டும்தான் இருப்பார். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலையமானுடைய பையன் தான் k.r ramasamy. ஓகேவா? k.r ராமசாமியை என்ன பண்ணிடுவார் அப்படின்னா மார்த்தாண்டனுடைய படைத்தளபதியாக மாற்றிடுவார். ஆனால் இது வந்துட்டு மலையமானுக்கும் தெரியாது, பெற்றெடுத்த அம்மாவுக்கும் தெரியாது, இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாமலேயே இவரை வந்துட்டு கூட்டிகிட்டு போய் அங்கே படைத்தளபதியாக மாற்றிடுவார். ஸோ அவர் அங்கிருந்து என்ன பண்ணுவார்னா படைத்தளபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மார்த்தாண்டனுடைய பொண்ணு இருப்பாங்க, நாகவல்லி இருப்பாங்க, அவங்கள வந்து இவங்க லவ் பண்ணிடுவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டனுக்கும் இவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்துடும், ஒரு படைத்தளபதியாக இவருக்கு மேலே ஒரு நம்பிக்கை வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவர் பெருமான் பண்ணக்கூடிய சில பல விளையாட்டுத்தனம் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து சமாதானப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக இவர் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இப்போ மூணாவது மனுஷனா ஒருத்தர் வந்து மூக்கு நினைக்கிற மாதிரி ஒருத்தர் வருவார். அவர் தான் வேற யாரும் இல்லை, நம்ம சிவாஜி சார். ஏன்டா சிவாஜி சாருக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசித்தேன். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா நாகவல்லிக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து அடிபடும். ஸோ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து நாகவல்லி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நான் வந்து ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இவங்க யாரை காதலிப்பாங்கன்னா நம்ம k.r ராமசாமியை தான் காதலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சொல்ல மாட்டாங்க, நான் யாரை காதலிக்கிறன்றதை சொல்ல மாட்டேன், பட் நான் வந்து டைம் வரும்போது சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆனால் இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சிவாஜி சார் வந்து கற்பக நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுடைய அரசராக இருப்பார். அவர் வந்து நாகவல்லியை பொண்ணு கேட்டு மார்த்தாண்டனுடைய நாக நாட்டுக்கு வந்துடுவார். மார்த்தாண்டனுக்கும் இவர் எதுவும் சொல்ல முடியாது, வேற வழி இல்லை. ஏன்னா அவரும் ஒரு நாட்டு அரசர் இல்லையா, ரெண்டு பேரும் நட்பாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும், எதுவும் சொல்ல முடியாதுன்னும் போது வந்து ஒன்றும் பண்ண முடியல. நம்ம சிவாஜி சார் வந்துட்டு நாக நாட்டுக்கு வந்துடுவார். அந்த இடத்துல வந்து ஒரு பயங்கரமான சீன் வந்து வரும். அப்போமே நீங்கள் வந்து சிவாஜியோட கேரக்டர் என்னன்றது ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிட முடியும்.
கற்பக மன்னருக்கு இது கடும் ஏமாற்றத்தை தரலாம்.
ஏமாற்றம் தான் அரசே, பல நாளைய ஆசைகள்.
ஒரு வில்லத்தனமான ஒரு நடிப்பை வந்து அந்த இடத்துல வந்து அவர் காமிச்சிருப்பார். ஸோ அந்த இடத்துல தான் வந்துட்டு மார்த்தாண்டன் சொல்லுவார் என்னென்னா, ஆல்ரெடி வந்துட்டு நாகவல்லி வந்து ஒருத்தனை ஏற்கனவே தன்னுடைய காதலனை தேர்வு பண்ணிட்டாங்க. ஸோ இதை உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன், பட் என்னால் முடியல. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி சார்கிட்ட சொல்லிடுவாங்க. இப்போ சிவாஜி சார் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, நாகவல்லி சூஸ் பண்ண அந்த பையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் யோசிப்பார். அப்போ அந்த பையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணும்போது அது k.r ramasamy அப்படின்றது தெரிய வரும். இப்போ k.r ராமசாமியை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவார். ஓகேவா? அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆட்டக்காரி இருப்பாங்க. அவங்க வந்துட்டு k.r ramasamy மேலே காதல் வச்சுருப்பாங்க. k.r ramasamy வந்து நாகவல்லியை லவ் பண்ணுவார். பட் k.r ramasamy வந்து ஒரு ஆட்டக்காரி வந்து லவ் பண்ணுவாங்க. இதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சிவாஜி சாருக்கு தெரிய வரும். ஆட்டக்காரி வந்துட்டு k.r ராமசாமிகிட்ட போய் லவ் சொல்லும்போது அவர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டார். ஆட்டக்காரிக்கும் k.r ramasamy மேலே ஒரு கோவம் வந்து இருக்கும். இந்த ஆட்டக்காரியும் சிவாஜி சாரும் ஒன்று சேர்ந்துட்டு k.r ராமசாமிக்கு சில சூழ்ச்சிகளை பண்ணுவாங்க. இதுதான் அடுத்த ஒன்றரை மணி நேரத்து படமாக வந்து இருக்கும். அதுக்கடையில் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா k.r ராமசாமிக்கு வந்து மலையமான் யாருன்றது தெரிய வரும். மலையமான் தான் தன்னுடைய அப்பான்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். அப்போ ஒரு சீன் வந்து ஒன்று வரும். மலையமானை வந்துட்டு k.r ramasamy, அதாவது படைத்தளபதி பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் வந்து ஒரு டாஸ்க் கொடுப்பாரு. அது யார் மூலமாக கொடுப்பார் அப்படின்னா சிவாஜி சார் மூலமாக தான் கொடுப்பாரு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா k.r ramasamy வந்துட்டு நான் நாலு நாளில் பிடிச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தை கொடுத்துட்டு போவார். ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மலையமான் தன்னுடைய அப்பா அப்படின்றது தெரிய வரும். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை பிடிச்சிட்டு போகாமல் என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மார்த்தாண்டன் கிட்ட வந்துடுவார். இப்போ அந்த அவையில் வந்துட்டு ஒரு கோர்ட் மாதிரி ஒன்று நடக்கும், வாதாடக்கூடிய விஷயம் மாதிரி ஒரு சீன் நடக்கும். அந்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக சிவாஜி சாரும் k.r ராமசாமியும் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. டைலாக் டெலிவரி ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும்.
ஏ விழிகண் குருடனே, பகட்டு மொழி பேச்சால் பாமரரை ஏமாற்றலாம், இந்த அவையிலே நடக்காது உன் ஜம்பம்.
அண்ட் ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸை வந்து இவங்க எப்படி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னா, இந்த படத்துடைய பேர் வந்து துளி விஷம், ஓகேவா? ஆனால் ஒரு படத்துடைய டைட்டிலை வச்சு நம்ம அந்த படத்துடைய கதையை வந்து ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிட முடியும். பட் இந்த துளி விஷம் படத்தில் வந்து நம்ம அப்படி பண்ணிடவே முடியாது. இந்த துளி விஷயத்துக்கான அந்த கிளாரிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா படத்தில் வந்து கிளைமேக்ஸில் தான் இருக்கும். ஒரு துளி விஷயத்தை வச்சு தான் இந்த ஓவரால் பிரச்சனையுமே முடிப்பாங்க, அதுவும் கிளைமேக்ஸில், ஓகேவா? அது யார் முடிப்பா அப்படின்னா அந்த தேவர் பெருமான் இருக்கார்ல, அவர் தான் ஒரு பயங்கரமான கேம் வந்து ஆடுவார். அது என்ன அப்படின்னா, மலையமானுடைய மனைவிக்கும் நாகவல்லிக்கும் வந்துட்டு ஒரு துளி விஷயத்தை வந்து கொடுத்துருவார். ஓகேவா? இப்போது மார்த்தாண்டனுக்கு தன் பொண்ணை இழந்த ஒரு சோகம், மலையமானுக்கு தன்னுடைய மனைவியை இழந்த ஒரு சோகம், ரெண்டு பேருடைய உடலையே வந்து ஒரே டைமில் எடுத்துகிட்டு போவாங்க. அதை அடக்கம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாரு தேவர் பெருமான். என்னென்னா, உங்கள் ரெண்டு பேர்த்தோடைய ஈகோவால் ரெண்டு நாடும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்கள் ரெண்டு பேருடைய ஈகோவால் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் இப்போ இந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாரு. அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு ரெண்டு பேரும் உணர்ந்துருவாங்க. மார்த்தாண்டனும் மலையமானும் வந்துட்டு உணர்ந்துருவாங்க. ரெண்டு பேரும் கை கொடுத்துருவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் விஷம் குடிச்சிட்டாங்க இல்லையா, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே தான் வந்து படத்தில் ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க. பார்த்தா இவங்க வந்து மயக்க மருந்து குடிச்சிருப்பாங்க, இறந்துருக்க மாட்டாங்க, மயக்க மருந்து மூலமாக மயக்கம் ஆயிருப்பாங்க. ஸோ அது அந்த ஒரு வேலையை பண்ணதும் தேவர் மருமான் தான் பார்த்துருப்பாரு. ஆனால் கடைசி வரைக்கும் சிவாஜி சாருக்கு வந்து இந்த படத்தில் ஏமாற்றம் மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு ஒரு ஃபேனாக. பட் உங்களுக்கு எப்படின்றத நீங்கள் படம் பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த படம் பார்த்த உடனே வந்து இந்த படத்துடைய ஸ்க்ரீன் ப்ளே பற்றி பேசணும் அப்படின்றத ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவே வந்து மேக் பண்ணேன். இந்த மாதிரி கதையில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து படங்கள் இப்போது எடுத்தாங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றது தெரியலை. இப்போ இருந்த மக்கள் அதை விரும்பியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு கதையை இப்போ எடுக்கணுன்றது என்னோட ஆசை. ஒருவேளை இந்த படத்தை வேறு ஏதாவது இயக்குநர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணுங்கள், கொண்டு வாங்க. இந்த போர் காட்சிகள், சண்டை சச்சரவு அப்படி இல்லாமல் இந்த மாதிரியும் ஒரு கதையை மக்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த ஒரு thuli visham படம் ரொம்ப முக்கியமான படமாக வந்து இருக்கும். அண்ட் இந்த படத்தை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டேன். ஸோ நான் ரொம்ப கிளாரிஃபிகேஷன் கொடுக்க விரும்பலை. இந்த படத்தில் சிவாஜி சார் நடிச்சிருக்க கேரக்டர் நமக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சிவாஜி சார் இந்த கேரக்டரை பிடிச்சி கேட்டு நடிச்சிருக்காரு. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். பார்க்கல அப்படின்னா நான் கீழே லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். ஏன்னா ஒரு ஆடியன்ஸாக நமக்கு வந்து சில விஷயங்கள் பிடிக்கும், பிடிக்காம போகும். பட் சிவாஜி சாருக்கு வந்து அந்த கற்பக நாட்டு அரசராக நடிக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால தான் கேட்டு நடிச்சிருக்காரு. அது அவருடைய விருப்பம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? சரி, ஓகே. இந்த ஒரு படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் இந்த படத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கேன். நீ உங்களுக்கு இதில் எந்தெந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சுது, அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த படத்துடைய திரைக்கதையை பற்றி நான் பேசியிருக்கேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியே அடுத்து எந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து அந்த படத்தை பற்றி பேசலாம். ஓகேவா? அடுத்த sivaji திரையில் இதுமேல வந்துட்டு வீக்லி வீக்லி கண்டிப்பாக sivaji thirai ஷோவில் வந்து ஒரு ஒரு கண்டென்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எல்லாருமே அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எப்படி இருந்தாலும் அடுத்து போக போக வந்து நிறைய விஷயங்கள் நான் அப்கிரேட் பண்ணி நான் வேறு மாதிரி வந்து கொண்டு போகலான்னு இருக்கேன். நான் அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் போடுறேன், எல்லாருமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சிவாஜி சார் பற்றியான சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பரில் வந்து சொல்லுங்கள், நம்ம நம்ம சேனலில் போடலாம். அண்ட் நம்ம சேனலுடைய Whatsapp Group, Facebook Group இது எல்லாத்தோடைய லிங்க்கும் கீழே இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நாளைக்கு இது மாதிரி நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
நடிகர் திலகமே எங்கள் கலை சிகரமே சும்மா.